கர்த்தர் தருகிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட வேண்டுமா? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாமல் இருங்க. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். இந்த பைபிள் பக்கத்தில் வச்சுருக்கேன், தான் பார்த்து சொல்கிறேன். உலகமும் அந்த இச்சையும் அதில் இருக்கிறதும் என்ன செய்யும்? ஒரு நாள் அழிஞ்சிடும். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவங்க என்றும் இருப்பாங்க. நீங்கள் ஏற்கனவே இருந்தவங்க, புதுசாக பிறக்கலை, மாம்சத்தில் வந்து இருக்கிறீங்க, சரீரத்தில் மண்ணுலேருந்து எடுக்கப்பட்ட அந்த மண் சரீரத்தில் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஆவி ஆத்மா இருக்குது. உங்கள் ஆவி ச பரலோகத்தில் இருக்குது, உங்கள் ஆத்மா தேவனுடைய ஜீவ சுவாசமாக இருக்குது. அப்புறம் எங்கே இன்னொரு தாய் மதத்துக்கு திரும்புறது? அல்லேலூயா. பூமி உண்டாகிறதுக்கு முன்னாடியே உங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். மனுஷனாக வந்திருக்கிறீங்க, திரும்ப தேவனோட போய் இருக்க போகிறீங்க. தேவனை துதிக்கிறதுக்கு ஒரு பார்ட்டுங்க வந்திருக்கிறீங்க. நல்ல விஷயத்தை, கிறிஸ்டியானிட்டினா சும்மா இல்லை சார், நினச்சிட்டு இருக்க மாதிரி அதில் ஆயிரம் இருக்குது. நாங்கள்லாம் எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்து தான் எங்களுக்கு ஜீவன். சும்மா இல்லை பாஸ்டர் வேலைங்கிறது சும்மா அப்படியே நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிற குடுகுடுப்பக்காரன் வேலை இல்லை இது. நல்ல காலம் வருதுன்னு சொல்கிற வேலை இல்லை பாஸ்டர். ஒழுங்காக இருந்து கண்டித்து திருத்துறது, நித்திய ஜீவனுக்கு நேரம் நடத்துறது தான் பாஸ்டர். ஆயிரம் பேர் கோச்சிட்டு போயிருக்கிறாங்க என்கிட்ட. நான் அதை பற்றி கவலைப்படல. ஏன் தெரியுமா? என்னை விட்டு என்னைக்கு அவர் போக மாட்டார், கர்த்தர் போக மாட்டார். என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு கர்த்தர். எது வேணாலும் போகலாம் சார், கர்த்தர் போகக்கூடாது. அதான் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமே. அதான் சத்தியத்தை மனதார சொல்லி கொடுக்குறேன் ஜனங்களுக்கு. அல்லேலூயா. நீங்கள் என்றும் வாழ்ந்திருப்பீங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்களும் அன்பு வைக்காதீங்க. உலகமும் அதில் இச்சைகளும் மாம்சமும் அதில் இருக்கிற காரியங்களும் அழிஞ்சிடும். உலகத்தில் இருக்க எல்லாம் அழியும். ஆனால் அப்படி சித்தத்தின்படி செய்கிறவங்க என்று நிலைத்திருப்பாங்க. அவர் மகிமையின் சரீரத்தை கொடுத்து அவரோடு வைத்திருப்பார். அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறது எல்லாம் ஒரு நாள் அழிந்து போய்விடும். உலகத்தில் இருக்கிற அது இச்சையெல்லாம் போயிடும். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும். தேவனுடைய சித்தம் என்னன்னு அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். ஒரு நாளைக்கு நாலு வீடியோ போடுறேன் குறைஞ்சது. நிறைய போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், ஒரு நல்ல ஆசீர்வாதம் வரும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் என் ஊழியத்துக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், காணிக்கை அனுப்புங்க. நான் அதிகமாக உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என் வாட்ஸ்அப், இது என் வாட்ஸ்அப் நம்பர் தான் இப்போ கொடுத்துருக்கேன். இதில் ஆடியோ மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சத்தியத்தை கற்றுக் கொடுக்குறேன். அது என் கடமை. உங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நான் கடனாளியாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்களுக்காக நாங்கள்லாம் நிறைய ஜெபிக்கிறோம். உங்களை கண்டித்து உணர்த்துற ஊழியக்காரவங்க தான் உண்மையாக பாரத்தோட தகப்பனாக இருந்து ஜெபிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை மேன்மேலும் உயர்த்துவார். நல்ல சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்க, நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா.